Group 4 and SGT ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 1 லைன் பை லைன் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. இன்பத்தமிழ் என்ற செய்யுளின் ஆசிரியர் பாரதிதாசன். நிருமித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. விளைவு என்ற சொல்லின் பொருள் விளைச்சல். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். மேதினியின் என்பதன் பொருள் உலகம். தமிழ்க்கும்மி என்ற பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக் கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் எழுதிய இதழ் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் எது சுருங்கியது? உலகம் சுருங்கியது. உலகில் எத்தனை மொழிகள் பேசப்படுகின்றன? 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே காணப்படுகின்றன. இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பூவில் எத்தனை நிலைகள் உள்ளன? 7. மா என்னும் ஒரு சொல் குறிப்பது மரம், விலங்கு, பெரிய, திருமகள், வயல், வண்டு. அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை.